அக்ரி இன்டெக்ஸ் 2025. கூட்டம் பாருங்க. சண்டே.
முன்னாடி டோக்கன் 30 ரூபாய்க்கு நான் போய் பொய் சொல்ல போகிறதில்ல. நான் முன்னாடி டோக்கன் வாங்கினேன்னா நீங்கள் பார்க்கும்போது தானே ஏதாவது கொண்டு வந்து.
அக்ரி இன்டெக்ஸ் உள்ள வந்தாச்சு, டோக்கன் போட்டு. இது இ ஹாலு. இ ஹால். ஏ பி ஹாலுக்கு போகலாம். ஏ ஹாலுக்கு வந்திருக்கு. ரோபோ வருங்க, ரோபோ கை கொடுக்குது, செகண்ட் கொடுக்குது. ஐயோ, ரோபோ. எந்திரிச்சு நிற்கிது, கும்பிடுது. ஏ ஹாலில் இந்த கட்டுரை இதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு சண்டே, கூட்டம் பாருங்க. அக்ரி இன்டெக்ஸ்.
அக்ரி இன்டெக்ஸ் திருவிழா மாதிரி இருக்கு பாருங்க கூட்டம். இன்னைக்கு சண்டேனால ஏகப்பட்ட கூட்டம். ஜி ஹாலுக்குள்ள போலாங்க. நம்மளுக்கு வேணுங்கிறது மாடி தோட்டத்துக்கு வேணுங்கிற சீட்ஸ் எல்லாம் வாங்க போகலாம். G hall. இயற்கை வேளாண் கிருஷ்ணா சீட்ஸுங்க. வந்தோன்னே கிருஷ்ணா சீட்ஸ் தான் முன்னாடி இருக்கு. பார்க்கலாம்.
ஒரு கப்பு கொடுங்க.
எல்லா சீட்ஸும் இருக்குங்க. நாட்டு காய்கறிகள் எல்லாம் இருக்கு. கிருஷ்ணா சீட்ஸில் பாருங்க, தொப்பி கத்திரி, வெள்ளை கத்திரி எல்லாம் இருக்கு. தொப்பி கத்திரி இங்கே இருக்குதுங்க, வெள்ளை கத்திரி இருக்குது. இங்கே நெட் பவளம் இருக்குது பாருங்க. கிருஷ்ணா சீட்ஸில் நெட் பவளம் இருக்குது. பாரம்பரிய காய்கறிகள், பூ வகைகள். ஜெயக்கவின் சீட்ஸு. இது நாட்டு காய்கறிகள். இது பாரம்பரிய காய் என்ன கடை அது? ஆதியகை. கொஞ்சம் தள்ளி. வீட்டு தோட்டம் மற்றும் பழத்தோட்டம் செடிகளுக்கு ஸ்பெஷல் தயாரிப்பு. இங்கே சீவீடு இதெல்லாம் வாங்கினேங்க, ஆர்கானிக்கு.
பேசியானா வெர்டிகுலம் லெக்கானி மற்றும் இது வேப்பெண்ணெய். வேப்பெண்ணெய் இல்லாட்டி மீன் எண்ணெய் ரெண்டுல ஏதாவது ஒன்று.
மூணு கலந்து.
மூணு கலந்து 1 லிட்டர் தண்ணியில் ஒன்று ஒன்றுலேயே 5 ml கலந்து அந்த வெள்ளைப்பூச்சியில் எல்லாத்தையும் படுற மாதிரி போட்டுறணும்.
அதை போட்டால் பூச்சி எல்லாம்.
நாள் 1, நாள் 15.
நாள் 1, நாள் 15, நாள் 30. அது கரெக்டாக இந்த பாட்டில் ஒரு ஒரு மூடி போட்டு முடிச்சிட்டிங்கன்னா 30 நாளைக்கு மேலே கன்ஃபார்மாக 99% உங்களுக்கு இருக்கும்.
சரி.
ஏன்னா முட்டை காலி ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த மேலே வர்றது இதாகிடும். அதை மீறி இன்னொன்று என்னென்னா எறும்பு. எறும்பு தான் அதை ஃபுல்லாக திங்கும்.
ஆமாம்,
எறும்புக்கு எறும்பு மருந்து போடணும். இல்லக்கா
இந்த பூரா பூ விதைகள் இருக்குது, பூ கிழங்குகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த ட்ரிக்கி ட்ராப்பு இங்கே பாருங்க. இது இந்த லைட்டு பூச்சி பிடிக்கிறதுக்கு. இது வந்து 150 ரூபாயா அது?
ஆமாங்கம்மா, செட்டாக 150 ரூபாய்ங்க.
ஒரு வில்லை அதுக்கு 150 ரூபா.
இப்போ உங்களுக்கு மாடி தோட்டம்லாம் போட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஈக்கள் பிரச்சனை இருக்கும். அந்த ஈக்கள் பிடிக்கிற ட்ராப்ஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாருண்ணும் பூச்சிகள் அதிகமாக வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஒட்டுப்பசி பொறிகள், ப்ளூ கலர் ஒட்டுப்பசி பொறிகள் அது எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் வண்டு விழுகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ராப்ஸ் இருக்குது நம்ம கிட்ட. வந்து நாங்கள் நெல் ப்ளஸ் எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ட்ராப்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம 70 10 10 50 19 இந்த நம்பருக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடுமே நம்ம கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த கப்பு வந்து இந்த பூச்சிகள்லாம் இதில் அந்த வெள்ளையை சிக்க வச்சா பூச்சிகள்லாம் பிடிச்சிக்கலாம்.
ஆமாங்க.
ஆஹா. அது காமி எப்படின்னு சொல்லுது.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை பூச்சியெல்லாம் வருது இல்லைங்க உங்கள் தோட்டத்தில், ஈக்கல்லாம் வரும், பல ஈக்கல்லாம்.
ஆமாம்.
அது பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஒரு மாத்திரை கொடுப்போம். அந்த மாத்திரை உள்ளே மாட்டிட்டு நீங்கள் தோட்டத்தில் எப்படி உங்க மாடி தோட்டத்தை கட்டி விட்டீங்கன்னா பூச்சியில இது வழி உள்ளே போய் இதில் உள்ள விழுந்துரும்.
ஓ, அதில் தண்ணி ஊற்றி வைக்கணுமா?
தண்ணி மட்டும் ஊற்றி வச்சீங்கன்னா போதும். வேற எதுவும்
இப்போ ஒரு தோட்டத்துக்கு மாடி தோட்டத்துக்கு ஒன்று போதுமா?
உங்களுக்கு ஒன்று போதும்.
ஓஹோ. ஆனால் வெள்ளை மட்டும் ரெண்டு வேணும்.
நீங்கள் மாற்றிக்கிறது.
மாற்றிக்கிறதுக்கு ஒரு
ஒரு வெளில போட்டிங்கன்னா உங்களுக்கு 2 மாதம் வரைக்கும் இருக்கும்.
அப்போ நம்ம காய்கறி எடுக்கிறதுக்கு 2 மாதம் ஆகுது. 4 மாதம் ஆகிறதுக்கு அந்த இது போதும்.
போதும்.
சரி சரி. அப்புறம் எல்லோ அட்டை, ப்ளூ அட்டை எல்லாம் இருக்குது.
எல்லாமே வச்சிருக்கோம்.
உங்கள் கடை எங்கே இருக்குது?
நம்ம கடை கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாசம்பாளையத்தில் இருக்குங்கம்மா.
கோபிச்செட்டிப்பாளையம், தாசம்பாளையம்.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இல்லை கால் பண்ணி ஆர்டர் பண்ணீங்கன்னா கொரியர் பண்ணிக்கலாம்.
கொரியர் பண்ணி விடுவீங்க. சரி. இப்போ இது வந்து இந்த டப்பா 100 ரூபா, அந்த வில்லு 50 ரூபா. 150 ரூபா இருந்தால் நம்ம பூச்சியெல்லாம் அந்த பழ ஈக்களெல்லாம் இதில் விழுந்துடும். ஓ சரி. வெட்டி வேர் மணம் பாருங்க. வெட்டி வேர் மாலை வந்தாவே அவ்வளோ மணமாக இருக்குது வெட்டி வேர் மணம். நர்சரிகள்லாம் நிறைய பூச்செடிகளாக இருக்குது.
இதெல்லாம் சும்மா வச்சுருப்பேன் வீட்டில். நல்லா
நல்லா இருக்குங்க. பூ டெய்லி பூ வருங்க. பார்த்தா அழகாக
லைனாக வச்சு வரிசையாக.
பீ ஹாலுக்குள்ளே போகிறோம்.
പോർഷൻസിന്റെ ഒരു ഐഡിയ അല്ലേ കിട്ടിയേ?
பூச்செடிகள்லாம் போடுறேன். செம்பருத்தி செடி, மருதாணி செடி.
பண்ணாரி அம்மன். இவங்ககிட்ட பஞ்சகவ்யம் நல்லா இருக்குங்க. வருஷம் வருஷம் நான் இவங்ககிட்ட தான் வாங்குறேன். பண்ணாரி அம்மன் 6 மாதத்துக்கு நல்லா இருக்கும்.
உள்ள போயிட்டு உட்காரமா இல்லை?